நாம இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கோம். கோயிலுக்கு போகாதவங்க முத முதல்ல இப்போ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கோயிலுக்கு போகிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்குது, எங்கே முதல்ல வழிபாட தொடங்கணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ திருச்செந்தூர் கோயில் ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸுக்கு நீங்கள் முதல்ல பஸ்லேயோ ட்ரெயின்லையோ வரீங்க அப்படின்னா ரெண்டுமே பக்கத்தில் தான் இருக்கும், வாக்கபிள் தான், நடந்து போயிடலாம். இருந்தாலும் நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா 25 ரூபா கேட்பாங்க, கொடுத்து அழகாக போயிடுங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிலாக இருக்குது, நடக்க முடியாது, குழந்தைங்களை கூட்டு போனீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நம்ம போன தடவை போன மாதிரி கோயில் இருக்கும், அடையாளம் படுத்தி போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சைடில் நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. இலவச தங்கும் விடுதி, கழிப்பறை இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ரெயினை பார்த்தா தான் தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு.
ஃபுல்லாக டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த இடத்த அடையாளம் வச்சு வந்தோம் இங்கே போவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இப்போ நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். கருணை கடலே கந்தா போற்றி. இங்கே பீச்சோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இப்போ வந்தோடனே முதல்ல நம்ம பீச்சில் தான் காலை நனைக்கணும், குளிக்கணும். வயசானவங்க குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா காலை நனைச்சிட்டு போயிடலாம், அது தப்பே இல்லை. குளிக்க முடிஞ்சவங்க குளிக்கலாம். நம்ம பொருட்களை பத்திரமா பார்த்துக்கணும், அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். பொருளை வச்சுட்டு நீங்கள் அங்கே போய் குளிக்கிறீங்கன்னா ஒரு ஆள் இங்கே நின்றுக்கோங்க, அதுக்கப்புறம் போய் குளிங்க, அதுதான் பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா கண்ணு மிக்க நேரத்தில் பொருள்லாம் களவாடிட்டு போயிடுறாங்க. நீங்கள் யார்ட்டையும் கேட்கவும் முடியாது, போயிட்டு யார்ட்டையும் முறையிடவும் முடியாது, உங்களுக்கு தான் நஷ்டம். குளிச்சு முடிச்சிட்டிங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நாழி கிணறு இருக்கும். அந்த நாழி கிணறுல போயிட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம், அது ஃப்ரீ தான் உங்களுக்கு. நான் ஒரு நபர் உள்ளே உட்காந்துட்டு தண்ணி எடுத்து நம்ம அதுலேருந்து மட்டும் நம்ம மேலே ஊற்றுவார், அவ்வளோதான். பக்கத்தில் பீச் இருந்தாலும் உப்பு தண்ணியாக இருக்காது, நல்ல தண்ணியாக இருக்கும். இதில் குடிச்சா ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதை குளிச்சு முடிச்சுட்டு அடுத்து தூண்டுகை விநாயகர், இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தலையை சுற்றி தேங்காயை உடைச்சிட்டு நம்ம இங்கே வழிபாடு இங்கே தொடங்கி தான் அடுத்து முருகன்ட்ட போகணும் அப்படின்னு இங்கே இருக்க ஒரு வயசானவங்க சொன்னாங்க. நாங்களும் அது மாதிரி வந்துட்டோம். இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரு ஆகிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டோம். சுற்றி வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்குது. அரச மரத்தை சுற்றி இது தொட்டில் அது கட்டி வச்சிருக்காங்க. நாங்கள் எங்கள் வேண்டுதலை வச்சுட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். இப்போ எங்கள் பேக்கை நாங்கள் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே டோக்கன் போட இடம் இருக்கா, நாங்கள் போட மறந்துட்டோம். போட மறந்ததால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப பக்கத்துலேயே இருக்குது பல கடைகள்லாம் இருக்கும், பாத்திர கடை இது மாதிரி. அந்த கடையிலே டோக்கன் போட்டு வச்சுப்பாங்க, பாதுகாப்பாக தான் இருக்கும், நீங்கள் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் எங்கள் பேக்கை போட்டு வச்சுட்டோம். 45 ரூபா வாங்கிட்டாங்க. நீங்கள் இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் மொட்டை அடிக்கிற இடம் இருக்கான், அங்கே தான் பேக் போட்டுக்கிறது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், கவர்மெண்ட்டே வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா செப்பல் போடுற இடம், டோக்கன் போடுற இடம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனையே. கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கிறதால எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க, ஒரே இடத்துல எல்லாத்தையும் வைக்க முடியாது. அங்கே பேக் போட்டோம். இப்போ டோக்கன் போட்டு இங்கே இப்போ செப்பலை வைக்கிறோம் பாருங்க. அந்த ட்ரே நம்பர் இருக்குது. அந்த நம்பர் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் செப்பலை அதில் போட்டு உங்கள் கார்டு போட்டு வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு 10 ரூபா நீங்கள் திரும்ப கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். அந்த ஒரு ட்ரேவிலே நீங்கள் எத்தனை பேர் போனாலும் அந்த செப்பலை வச்சுக்கலாம், ஒரே 10 ரூபாயிலேயே முடிஞ்சிடும். அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் இது மாதிரி இங்கே டோக்கன் போட்டு வச்சுட்டோம். வச்சுட்டு திரும்ப வந்து செப்பலை பாதுகாப்பாக எடுத்துட்டோம். இங்கே அடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ஆவின் பால் பூத் இருக்கும். ஆவின் பால் பூத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மொபைல் டோக்கன் போடுற இடம் இருக்கும். நம்மளுக்கு மொபைல் உள்ள அலோடு கிடையாது, அதனால நீங்கள் போட்டுருங்க. உள்ளே எடுத்துகிட்டு போனீங்கன்னா மொபைலை வாங்கிடுவாங்க, இல்லை ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கும் 10 ரூபா தான் டோக்கன் போட்டு அழகாக போயிடுங்க. க்யூவில் போயிட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். சாமியை பார்த்து முடிச்சுட்டு வெளில வரும்போது அன்னதானம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. அன்னதானத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும், இலவசமாக தான் நடக்கும். நீங்கள் அழகாக சாப்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் அழகாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெளில வந்துட்டு ஆட்டோவை எடுத்துக்கோங்க. ஆட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், உங்களால் நடக்கவே முடியாது. ஆட்டோவுக்கு ரிட்டர்னுக்கு 25 ரூபா தான். அழகாக எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லுங்கள், நான் கமெண்ட் பண்ணுறேன். டடா.